Hi students, welcome to Chennai Academy Vellore. Group டூக்கான ஒரு பெரிய விஷயம், நீளமாக நிறைய விஷயங்கள் அது குறித்து பேசிக்கிட்டே இருந்தோம் ஒரு வாரம் ஒரு வாரமாக எல்லாருமே அதற்கு கொஸ்டின் சோர்ஸு அது இதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அடுத்த கட்டமாக எல்லாரும் குரூப் ஃபோரோடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ இந்த வாய்ஸ் வந்து ரொம்ப காலமாக ரொம்ப நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும்போதே சொன்னாங்க ரொம்ப கம்மியான வேகன்சி, அப்புறம் எக்ஸாம் முடிஞ்சு சொன்னாங்க. இப்போ இந்த வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ட்விட்டர் அதாவது எக்ஸ் வலைதளத்தில் வந்து ஹேஷ்டேக் மூலமாக ட்ரெண்ட் ஆக்குறது, அப்புறம் நிறைய அகாடமிஸும் சரி நிறைய பேர் இதுக்காக வாய்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சோசியல் மீடியாவில் அதிகமாக இதை குறித்து பேசுனதுனால சீமான் அவர்களை வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா அவர் ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தாரு, நிறைய தலைவர்கள் வாய்ஸ் கொடுத்தாங்க. நிறைய வந்து என்ன சொல்றது ஜென்ரலாக பொதுவாகவே இந்த மாதிரியான விஷயங்கள் இளைஞர்களுடையது. அப்போ இளைஞர்கள் ஒரு ஓட் பேங்க் தான், இளைஞர்கள் வந்து சோசியல் மீடியா இருக்கனால அது குறித்து நிறைய பேர் இதை பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ நம்ம பேசுனதுனால TNPSC, அதாவது எப்பவுமே வந்து TNPSC அதாவது தட்டும் போது TNPSCல இருந்து ஒரு பதில் வருது. நிறைய பேர் கூட கால் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நம்ம குரூப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர் TNPSC கால் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க, மெயில் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டு, கால் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டு, வாய்ஸ் ரெக்கார்டு, எக்கச்சக்கமான விஷயங்கள் உலாவுனது. ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்தை தான் எதிர்பார்த்து TNPSC ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பேசலாம். எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும்? ஓகேங்களா? பத்தாயிரம் இன்க்ரீஸ் ஆகுமா, பதினஞ்சாயிரம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு ரவுண்ட் நம்பர் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? TNPSC வந்து என்ன ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இதுதான் அந்த அறிவிப்பு. ஆக்சுவலாக குரூப் ஃபோர் காலி பணியிடங்கள் அதி அதிகரிப்பு அடுத்த மாதம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எயிட்டீன்ல வந்திருந்தது. குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் அதிகரிப்பிற்கான அறிவிப்பு அடுத்த மாதம் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் வெளியாகும் என தகவல். குரூப் ஃபோர் காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அதற்கான கணக்கெடுப்பு நடைபெற்று வருவதாக TNPSC தரப்பில் தகவல், TNPSC தகவல் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி எப்பவுமே TNPSCல இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் என்ன பண்ணுவாரு, அவருடைய சமூக வலைதளங்கள்ல நிறைய விஷயத்தை சுட்டி காமிப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம் இருக்குது, ஒரு சில கட்டுரைகள் வெளியே வந்தால் அது நல்லது, ஓகே, அது அது குறித்து ஏதாவது அவருடைய தரப்பு கமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிவிப்பார். அப்படி தெரிவிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா, அவர் தான் அந்த மெம்பர். ஓகேங்களா? நல்லதே நடக்கும் என நம்புவோம். இது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். ஓகேங்களா? அப்படி இது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான். மேபி அவங்களுக்கு அந்த ஐடியா இல்லை, TNPSCக்கு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஐடியாவே இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்களை போகக்கூடிய விஷயத்தை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா வேற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்கலாம். TNPSC அதற்குரிய காலி பணியிடங்களை அதிகரிப்பது முடிந்து விட்டதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகரிக்கிறது அதிகரிக்காம இருக்கிறது நோட்டிபிகேஷன் சரி ரிசல்ட்டுக்கு முன்னாடி இருக்கு அந்த மாதிரி சொல்லிருக்கலாம். ஆனா மைனூட்டா முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சிம்டம்ஸ். அதே மாதிரி மெம்பர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சன் நியூஸோடைய ஆர்டிக்கலை ஒரு டேக் பண்ணி நல்லதே நடக்கும் என நம்புவோம். இது ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்.
அடுத்த ஒரு ட்வீட் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க நியூஸ் எயிட்டீன்ல இருந்து எப்பவுமே எப்பவுமே TNPSC குறித்த தகவல்களை நியூஸ் எயிட்டீன் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போடுவாங்க. ஓகே, எப்பவுமே அது இந்த மேடம் தான் போடுவாங்க நிறைய வீடியோஸ்ல. அப்படி பார்க்கும்போது good to listen to this recording அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, எவ்வளவு காலி பண்ணிட்டு இருக்குது, அதிகரிக்கலாமா வேணாமா அப்படின்னு பேசியிருப்பாங்க. அதையும் டேக் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, அதை இந்த விஷயத்தை விட இது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ், நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஓகேங்களா, இது ஒரு பாசிட்டிவ் தானே. ரைட். இப்போ நம்ம ஜென்ரலா ஹிஸ்டாரிக்கலா பார்க்கலாம். இல்ல ஹிஸ்டாரிக்கலா TNPSC group four உடைய வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணிருக்கா இல்லையா அப்படின்னா தொடர்ந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சரிங்களா, கடந்த கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக அல்லது ஐந்து வருடங்களாக தொடர்ந்து இந்த TNPSC எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தோ அல்லது கோச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். குரூப் ஃபோர் ஒரு தேர்வு, ஓகேங்களா, குரூப் ஃபோர் அப்படிங்கிற ஒரு நோட்டிபிகேஷன் ஏதாவது ஒரு வருஷம், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்போ வந்தது, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்தது, அதுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி வந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது ஏடிஎம்கே பீரியட்ல. அப்போ ஒவ்வொரு தடவையும் குரூப் ஃபோர் வேகன்சி ரிலீஸ் ஆகும்போது அவங்க இனிஷியலா, ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு வேகன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது அரௌண்ட் எப்பவுமே நோட்டிபிகேஷன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரிலீஸ் ஆகும்போது அரௌண்ட் டென் கேக்குள்ள வந்துடும். ஓகே, எப்படியாவது நியர்லியாவது வந்துடும். ஒரு சில டைம் பன்னெண்டு வந்திருக்கு, ஒரு சில டைம் டென் வந்திருக்கு, ஒரு சில டைம் நைன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. அப்போ வேகன்சி அரௌண்ட் டென்னுக்குள்ள வந்துடும் எப்பவுமே. சரி, நோட்டிபிகேஷன் வரும்பொழுது இந்த வேகன்சி எப்பவுமே குரூப் ஃபோர் அப்படின்னா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் கேப் விட்டு மூணு மாசத்துக்கு மேல கேப் விட்டு எக்ஸாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன செய்வாங்க, அது ரிசல்ட் வெளியிடணும். இப்போ ஏடிஎம்கே பீரியட்ல கொஞ்சம் சீக்கிரமாக ரிசல்ட் வெளியிட்டாங்க, ஒரு நூத்தி இருபது நாள் என்னமோ வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ டிஎம்கே பீரியட்ல கடைசி ரெண்டு எக்ஸாம்ல கொஞ்சம் டிலே தான் ஆனது. ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குரிய குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் டிலே தான் ஆனது. அப்போ டிலே இந்த எக்ஸாம் வச்சு ரிசல்ட் வெளியிடக்கூடிய இந்த கேப்லயே நிறைய தடவை போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கும் முந்தின வருஷமும் தொடர்ந்து மூணு தடவை குரூப் ஃபோர் வேகன்சி வரும் பொழுது மூணு தடவையும் பிஃபோர், ஓகே என்ன எழுதுற பாருங்க, பிஃபோர் ரிசல்ட், ரிசல்ட் வருவதற்கு முன்னாடி கம்பல்சரி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நம்பர் ஸ்டாண்டர்டா இப்படிதான் இருக்குது, நம்பர் கிடையாது. ஓகேங்களா, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரியான நம்பரை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம், ஓகேங்களா, ஒரு மூணாயிரம், இந்த மாதிரி நம்பர் வேரியாகி வேரியாகி அந்த டைம்ல வேகன்சி கவர்மெண்ட்ல எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா, அப்போ கம்பல்சரி பிஃபோர் ரிசல்ட்டுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷனுடைய குரூப் ஃபோரோடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மூணு வருஷ பழக்கம். அப்போ இந்த வருஷமும் இந்த பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை வச்சு ஹிஸ்டோரிக்கல் ட்ரெண்டையும் பார்த்து இந்த வருடமும் இந்த தடவையும் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆக தான் போகுது, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நம்பர் எவ்வளவு, அது ஒரு அக்செப்டபிள் நம்பரா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய நம்பரா? சொல்ல சொல்லலாம் நிறைய சமூகத்துல முப்பதாயிரம் ஆக்குங்க நாற்பதாயிரம் ஆக்குங்கன்னு சொல்லுவாங்க.
அது பெரிய நம்பர். ஓகேங்களா? அதான் ஐயோ, அதெல்லாம் வாய்ப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. ஆனா ஒரு வேலிட் இப்போ ஆ-, ஆறாயிரத்தி ஐநூறுங்கிறது வந்து வெறும் குரூப் ஃபோரோட வேகன்சி மட்டும் கிடையாது, அதுக்குள்ள ஃபாரஸ்ட் கார்டோட வேகன்சி இருக்குது. சார் இப்போ தானே போன வா-, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நானூறு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க, அதை எங்க எடுப்பீங்க? அது வெறும் நானூறு, அதான் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? ஒரு தடவை இன்க்ரீஸ் பண்றேன்னு சொன்னாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்போ ஆவரேஜா பார்க்கும்போது இவ்வளவு வாய்ஸ் எடுத்து இவ்வளவு பேர் இதுக்காக குரல் கொடுத்து T N P S C இதுக்கு ஒரு, ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு இருபது நாள். ஓகேங்களா? முதல் வாரம் ரெண்டாவது வாரம் எடுத்துக்கோங்களேன். இப்பெல்லாம் கொஞ்சம் வேகமாக தான் வேலைகள், ஒவ்வொரு வேலைகளும் புதிய தலைவர் வந்தபோது வேகமாக தான் நடக்குது. அதனால ஒரு முதல் வாரம் ஓகேங்களா, ஒரு ஏழாம் தேதி ஒரு பத்தாம் தேதிக்குள்ள ஒரு அறிவிப்பு வெளியாகும் அப்படி வச்சுக்கோங்க. ஆனா அது ரிசல்ட்டுக்கு முன்னாடி. அப்போ ரிசல்ட்டு கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு இருபது கிட்ட தான் ரிசல்ட். அக்டோபர் மந்த் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அப்போ இருபதாம் தேதி கிட்ட ரிசல்ட்டு என்ன செய்யறாங்க, வெளியிட போறாங்க. அதுவும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கம்பல்சரி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா நம்பர் ஒரு வேலிட் நம்பரா இருக்கணும். அது நம்மளுடைய கணிப்பு நியர்லி டென் கே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இப்போ இப்போவே அரௌண்ட் செவன் கே கிட்ட வந்துடுச்சு. இன்னும் ஒரு two thousand five hundred or three thousand கிட்ட வந்துடுச்சுன்னா அரௌண்ட் டென் கேக்குள்ள வந்துடும். ஃபிஃப்டீன் கே அளவுக்கு போகலனாலும் அவ்வளோ தூரம் வந்தாலும் ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் நம்மளுடைய கணிப்பாக நியர்லி ஒரு டென் கே வருவதற்கான பாசிபிலிட்டி ஒரு அதிகமாகவே இருக்கு. நைன்டி பர்சன்டேஜே சொல்லலாம். அந்த அளவுக்கு கம்பல்சரி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதனால பார்டர்ல இருக்கிறவங்க உங்களுக்கான ஒரு நல்ல செய்தியாக எடுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால அடுத்த எக்ஸாமுக்கோ அடுத்த மெயின்ஸுக்கோ படிக்காம இருக்க வேணாம். உங்களோட இலக்கு அடுத்தடுத்த இலக்கு நோக்கி ஓடிட்டுறீங்க. ஆனா இதை ஒரு உத்வேகமா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை ஓடணும். இதுதான் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இதே மாதிரி கண்டினியூஸா நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுங்க, யார் யார் என்னென்ன விஷயங்களுக்கு டேக் பண்றாங்க, யார் யார் என்ன விஷயங்கள் சொல்றாங்க, இந்த கருத்தெல்லாம் எடுத்துட்டு உங்களுடைய ஒரு தரப்பாக நீங்களும் ஒரு இடத்துல வாய்ஸ் கொடுக்கலாம். ஓகேங்களா? அது என்ன ஒரு மீடியமா இருந்தாலும் சரி, நீங்களும் ஒரு இடத்துல வாய்ஸ் கொடுக்கலாம். இதுதான். ஓகேங்களா? Thank you.